கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மேல் மாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ராமர் படையாட்சி, இவர் MA படித்துள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்காணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இவரது மனைவி அஞ்சலையம்மாள் கடந்த 25/8/2022 உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இதனால் இவரது கணவர் ராமர் படையாட்சி மனைவியின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக மனைவியின் உருவத்தில் ஐம்பொன் சிலை வைத்து வீட்டில் தினம்தோறும் பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றார். எப்படி மனைவியின் அன்பு கொண்டு ஷாஜகான் மும்தாஜிற்கு தாஜ்மஹால் கட்டினாரோ, அதே போன்று ராமர் படையாட்சி அவர்கள் தன் மனைவி நினைவாக ஐம்பொன் சிலை வைத்து வீட்டில் தினம்தோறும் வழிபடுகின்றார். மேலும் அவர் பயன்படுத்திய பொருட்களை பூஜை பொருட்களாக பயன்படுத்தி தினமும் வழிபடுகின்றார். 44 வருடம் தன் மனைவியுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்கின்றார். மேலும் அவர் இறந்த பிறகும் அவரது சிலையை வணங்கி வாழ்ந்து வருகின்றார் இந்த மாமனிதன். இதுபோன்று கணவன் மனைவியிடையே அன்பு கொண்டு வாழ்ந்து கொண்டால் நீதிமன்றம் சென்று விவாகரத்து கோருவதற்கு வாய்ப்பு இருக்காது என்று பலரும் கூறுகின்றனர். இதேபோல ராமர் படையாட்சி இறந்த மனைவியின் ஐம்பொன் சிலை அருகில் இவருடைய உருவத்தில் ஐம்பொன் சிலை வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பண்ருட்டி வட்டம் மேல்மாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சூனா ராமர் படையாச்சி MA, அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்காணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். என்னுடைய மனைவி மகாத்மா காந்தி ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பலனளிக்காமல் வீட்டில் வந்து என் கண் முன்னாடியே உயிர் நீத்தார். அதற்காக பட்டாம்பாக்கத்தில் அவங்க ஞாபகமாக ஐம்பொன் சிலை அமைச்சு 1 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி ஐம்பொன் சிலை அமைச்சு அவங்களுக்கு தினந்தோறும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க விருப்பப்படி 916 கேடியம், தாலி, தாம்பூர் சங்கிலி, அதே மாதிரி மணத்தக்காளி பழ செயின், இதெல்லாம் கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கு நகை மட்டும் செஞ்சு அணிஞ்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய மனைவி பெயர் ராவண்ணா அஞ்சலை. அவங்க படிக்க தெரியாதவங்க. இருந்தாலும் ஒற்றுமையாக 44 வருஷம் ஒற்றுமையாக இருந்து எந்தவித மனசஞ்சலமும் இல்லாத இருந்ததால தான் அவங்க நினைவாக ஐம்பொன் சிலை செஞ்சு என்னுடைய சிந்தனைக்கு ஏற்ப எல்லா வகையும் வத்தி, சாம்பிராணி வத்தி, கற்பூரம் எல்லா வகையிலும் மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கி வந்து வச்சு மொத்தமாக சில்லறையில் வாங்காத மொத்தமாகவே செஞ்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.